பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களுக்கு வேதம் என்பது அது அனுதினமாக நாம் உண்ணக்கூடிய உணவை போன்றது. இந்த உணவு அப்படிங்கிறது சில பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அவங்களுக்கு பசி இருக்காது. பசி இல்லாமல் எந்த சாப்பாட்டையும் நம்மளால சாப்பிட முடியாது. அதனால தான் இந்த வேதாகமத்தை வாசிப்பது அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு போர் அடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. சிலருக்கு தூக்கம் வருகிறது, சிலருக்கு அது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இப்படி எல்லாம் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சரியா? ஆனா ஜெபிக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப இன்ட்ரெஸ்டா ஜெபிப்பாங்க. நான் ரெண்டு மணி நேரம் ஜெபிச்சேங்க, நாலு மணி நேரம் ஜெபித்தேன், இரவு முழுவதும் ஜெபித்தேன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்ப ஜெபிக்கிறது மட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு, பைபிள் வாசிக்கிறது ஏன் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதம் வாசிப்பது அப்படிங்கிறது தேவன் என்னோடு பேசுவது, ஜெபிப்பது அப்படிங்கிறது நான் தேவனோடு பேசுவது. அப்ப தேவன் என்னோடு பேசும்போது நான் என்ன செய்யணும்? கவனமா கவனிச்சு அதை கேட்டு அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நான் தேவனோடு பேசுவது அப்படிங்கிறது அப்படி இல்லை. எனக்கு என்னெல்லாம் தேவை இருக்கோ அதை அப்படியே வரிசையா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் தேவனிடத்துல சொல்லலாம். அதுல யாருக்கும் எந்த போரும் அடிக்காது. நல்லா கவனிங்க, ஒரு பிரசங்கியார் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் கூட பிரசங்கம் பண்ணுவார், அவருக்கு கூட டயர்ட் ஆகாது. ஆனா அதே சமயத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க அவங்க சும்மா பேச மாட்டாங்க, உட்காந்து கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா சீக்கிரமா டயர்ட் ஆயிருவாங்க, அவங்களுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிடும், ரொம்ப சோம்பேறித்தனமா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி பிரதர் உங்களுக்கு தெரியும்? நானும் அப்படி தானே பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பிரசங்கம் பண்ணும்போது பிரசங்கியார்கள் டயர்ட் ஆகிறது இல்லை, கேட்கறவங்க டயர்ட் ஆயிடுறாங்க. சரி, அதனால ரொம்பவும் இருபத்தி நாலு மணி நேரமும் போட்டு பேசிக்கிட்டே இல்லாம கொஞ்சம் அவங்களுடைய நிலைமையையும் பார்த்து, ஏன்னா ரொம்ப சோர்வடையாம நம்ம பார்த்துக்க வேண்டியது அவசியமா இருக்கு. சரி, விஷயத்துக்கு வருகிறேன். அப்ப பைபிள் வாசிக்கும் போது நீங்க இன்ட்ரெஸ்டிங்கா வாசிக்கணும்னா சில சொல்யூஷன்ஸ், சில விஷயங்களை உங்களுக்கு நான் கற்றுத்தர விரும்புகிறேன். ஏற்கனவே வேதம் வாசிக்கும் போது நீங்க எப்படிலாம் வாசிக்கணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். எந்த இடத்துல வாசிக்கணும், அந்த சூழ்நிலை எப்படி இருக்கணும், நீங்க எப்படி வந்து ஆயத்தமாகி உக்காந்துருக்கணும், ரொம்ப வெளிச்சம் கம்மியா இருக்கக்கூடாது, இதெல்லாம் நிறைய பேசி இருக்கிறேன். இப்போ அதை நான் பேச போறது இல்லை. இது என்னன்னா, எப்பொழுதுமே வேதத்தை வாசிக்கும் பொழுது நீங்கள் கேள்வியோடு அணுகுங்கள். நார்மலாக பைபிள் ஸ்டடி அல்லது வேதத்தை வாசிக்கும் போது நீங்கள் வாசிங்க, ஆனால் ஒரு பர்சனலாக நீங்கள் பைபிளை வாசிக்கும் போது ஒரு கேள்வியோடு அணுகுங்க. ஈஸியாக உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சத்தியங்களை கற்றுக்கொள்ள முடியும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது ஆரம்ப காலத்தில் ரொம்ப எனக்கு தூக்கம் வருது அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு ஃபார்முலா, சரியா? எல்லாருக்கும் இது இல்லை, இது ஒரு சிலருக்கு இது நிச்சயமாய் கை கொடுக்கும். அப்படி என்ன? முதல்ல வேதாகமத்தில் நிறைய கேள்விகள் இருக்கு. நீங்களே ஒரு கேள்வியை கேளுங்க. என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஆராதனை, வர்ஷிப் அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டுக்குங்க. நீங்கள் எப்பயுமே பைபிள் வாசிக்கும் போது பக்கத்தில் ஒரு பேப்பர் பெண்ணோட உட்காந்துருங்க. வர்ஷிப் அப்படின்னு தலைப்பு போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. மத்தேயு புத்தகத்தை நான் எடுத்துக்கொள்ளுகிறேன். இந்த மத்தேயு புத்தகத்தை வாசிக்க ஆரம்பிங்க. ஒரு வசனம் கூட விடாதீங்க. முதல்ல ஒரு அதிகாரம் அதில் வாசித்துட்டு இதுல ஆராதனையை குறித்து ஏதாவது ஒரு வசனம் பேசுகிறதா, அப்படி ஏதாவது அந்த வசனம் பேசுச்சுன்னா அதை எழுதி வைங்க. ஆராதனை குறித்து இந்த வசனம் பேசுகிறது. சாஸ்திரிகள் வந்தாங்க, அவர்கள் தொழுது கொண்டார்கள். பாத்தீங்களா, அந்த தொழுது கொள்ளுதல்ங்கிறது இங்கே இருக்கு, நான் எழுதிக்கிறேன். அப்ப ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு அதிகாரத்தை எடுத்து வாசிச்சு ஆராதனை டோட்டலா ஒரு அடுத்த ஒரு அஞ்சு அதிகாரம் என்னெல்லாம் இருக்கு ஆராதனையை பற்றி எழுதி வைங்க. ஆராதனை அப்படின்னு அந்த ஆராதனைங்கிற வார்த்தை வரணும்னு நான் சொல்லலை. ஆராதனை, வர்ஷிப், அதனுடைய கருத்து அடங்கிய வசனம். எனக்கு இப்போ உங்ககிட்ட பேசும்போதே ஒரு ஞாபகத்துக்கு வருது. அஞ்சாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, மனுஷர்கள் உங்களுடைய நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற பரமபிதாவை மகிமைப்படுத்தணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். இது ஒரு ஆராதனைக்குரிய வசனம். நீங்க செய்யக்கூடிய நன்மையை அவங்க பார்த்து அவங்க நன் பரவாயில்லையே இவங்களுக்காக நாங்கள் தேவனை துதிக்கிறோம் அப்படின்னு அவங்க மகிமைப்படுத்துறாங்க பாத்தீங்களா, அது ஒரு ஆராதனை. நீங்க செய்யற செயல், நற்செயல்கள் தேவனுக்கு மகிமையை கொண்டு வருகிறது. அப்ப அது ஒரு ஆராதனை. இப்படி எடுங்க. அடுத்து வர்ஷிப்க்கு அடுத்து பிரேயர், அடுத்து விட்டு கொடுத்தல், தாழ்மை, கீழ்ப்படிதல், இப்படி ஒரு தலைப்பை வச்சுக்கிட்டு நீங்க அடுத்தடுத்து விடாம வாசித்துக்கிட்டே இருங்க. நிச்சயமா வேதாகமம் மிக அழகான ஒரு அற்புதமான ஒரு புத்தகமாய் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தூக்கம் வராது. நீங்க எல்லாருமே அடுத்து என்ன அடுத்து என்னன்னு வாசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு கேள்வியோடு தலைப்புகளோடு ஆரம்பத்துல வாசித்து பழகிட்டீங்கன்னா ரொம்ப அற்புதமா இந்த வேதாகமத்தில் இருக்கிற பல வசனங்கள் உங்களுக்கு புரிய வரும். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா இதை கீழ்ப்படிங்க, இதை செயல்முறைப்படுத்துங்க, இதை அசால்ட்டா விட்டுறாதீங்க. ஏன்னா வேத வாசிப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய உணவாக, மூச்சாக இருக்கிறது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். Thank you. God bless you.